Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா veg biryani பண்ண போகிறோம். ரொம்ப நாளாக பசங்க வந்து சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களா, அதனால நானே சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி சமைச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி இன்னைக்கு வீக்கெண்டு, அதனால சரி veg biryani பண்ணலாம் அப்படின்னு. வெஜ் பிரியாணின்னு கேட்டுட்டு ஒருத்தன் வந்து என்ன பிரியாணின்னு கேட்டான். வெஜ்ஜுன்னு சொன்னமே வெஜ்ஜா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் ஓரமாக உட்காந்துட்டு இருக்கான். சரி எப்போ பாரு நம்ம நான்வெஜ் சாப்பிட்றத விட வெஜ்ஜு ஒரு நாள் சாப்பிட்டு பார்ப்போமே, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து நான்வெஜ்ஜு சாப்பிடுவோம், இன்றைக்கி வெஜ்ஜு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்மா எல்லாம் ரெடி பண்ணி கழுவியெல்லாம் கொடுத்துச்சு. நான் வெட்டி தாளிச்சு விடலாம்.
எல்லாமே வாங்க சாத்துக்குடி சாப்பிடலாம். வேணுமா?
ஒரு பக்கம் சாத்துக்குடி சாப்பிடுவா, ஒரு பக்கம் வந்து வெங்காயம் கழுவி கொடுத்துருக்கா.
இந்தா.
வேணாம் வேணாம்
வேணாமா?
சாப்பிடு, தெம்பா சாப்பிடு, சாப்பிட்டு நல்லா வேலை செய்.
ம்.
எடுபடி வேலைக்கு அஸ்மா வச்சிருக்கேன். உங்களுக்கு ஏக்கா இந்த வேலைன்னு கேட்காதீங்க. சரி வேற என்ன செய்யறது, சமைக்கணுமே, சமைச்சாகணும் அப்படின்றக்காக தான் அஸ்மா செஞ்சு கொடுக்குது, இல்லைன்னு இல்லை. ஆனாலும் ஒரு நேரம் நம்ம சமைச்சு கொடுத்து அவங்க கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்க அப்படின்றதுக்காக சரி நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
பாவப்பட்டு
20 நாள் ஆச்சு காலில் அடிபட்டு, 20 நாளாக நான் சமைக்கவே இல்லை.
ஆனா 20 நாள் எப்படி போச்சுன்னே தெரியல, ரொம்ப ஈஸி, டக்கு டக்குன்னு போயிடுச்சு.
அப்படியா? எனக்கு என்னமோ ஒரு மாசமா 2 மாசம் 3 மாசம் இப்படியே உட்காந்துருக்க மாதிரி இருக்கு, நேரமே போன மாதிரி இல்லை, என்னமோ ரொம்ப மாசமா இப்படியே இருக்குமோ அப்படின்னு தோன்ற மாதிரி இருக்கு. இத்தனை நாள் நான் சமைக்கிறேன்னு சொன்னா வேணா வேணா நீ பேசாம இருன்னாங்க. இப்ப நான் செய்யறேன் அப்படின்னுமே டேபிள போட்டு உட்கார வச்சுட்டாங்க. பாத்தீங்களா?
செய்யறேன்னு சொல்றவங்க நம்ம ஏன் தடுக்கணும்?
இந்த வேலை செய்யறதுக்கு பேசாம அவங்களே செஞ்சிருக்கலாம் போல. ஏஸ்மா அப்படியே ஒரு வழியா எரிஞ்சிருச்சு. ஏன்னா ரொம்ப மாசமா 2 வருஷம் ஆச்சு இந்த அடுப்பு யூஸ் பண்ணி, நம்ம பழைய வீட்டில் யூஸ் பண்ணது இங்க வந்து எடுக்கவே இல்லை. அதனால கொஞ்சம் அந்த ஓஸ்ல வந்து சிலிண்டர் வர்றதுக்கு கொஞ்சம் லேட்டாகி போயிடுச்சு போல. அவ்வளோதான். இந்த அஸ்மா வச்சுக்கோ. வெங்காயம் வெட்டியாச்சு, எண்ணெயை ஊற்றி தாளிக்கிறது தான். காயெல்லாம் வெட்டி வை. அசே நீல கொஞ்சம் பெருசு பெருசா வெட்டு, இப்படி வெட்டாத.
ஆ ஐயோ அப்படியா? இப்ப பாதி வெட்டிட்டு நான் என்ன பண்றது?
சரி வெட்டின வரைக்கும் பரவாயில்ல, கொஞ்சம் பெருசா வெட்டு.
சரி ஓகே.
பீன்ஸ் எந்த அளவுக்கு வெட்டி இருக்கியோ அந்த அளவுக்கு கேரட்டையும் கொஞ்சம் பெருசாக வெட்டு.
என்ன சாப்பிட்ற? வெங்காயமா?
வெங்காயம் வேணுமா?
ம்,
நல்ல காரம், நல்ல காரம்.
ஏய்
வெங்காயம் காரமாக இருக்கு.
கேரட்டும் டேஸ்டா இருக்கே.
உங்க கொடு பாப்போம். எனக்கு பா நல்ல காரத்தை தின்னுட்டு இனிப்பு சாப்பிடு, நல்லா இருக்கு. காஞ்சிருச்சு, கொஞ்சம் பட்டை கிராம்பு எடுத்து கொடுத்துருசுமா. பட்டை கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி, ஒரு பிரிஞ்சி இலை. ஏன் தம்பி கொஞ்சம் பெரிய கரண்டி எடுத்து கொடுத்த என்னடா கஞ்சப்பையில.
நல்லா இருந்துச்சு இந்த டிஷ்ஷு.
அடுத்து 3 பெரிய வெங்காயம். 3னா சின்ன சின்னதாக இருக்கிறதுனால 3 பெரிய வெங்காயம், ஒரு 4 பச்சை மிளகாய். நல்ல வெங்காயம் பெருசாக இருந்துச்சுன்னா 2 மட்டும் போடுங்க போதும். வெங்காயம் நம்ம எப்பயும் சொல்கிறது தான், நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம தக்காளி கட் பண்ணிடலாம். தக்காளியும் கூட அஸ்மா பாருங்க எப்படி வெட்டி கொடுத்துருக்குன்னு, நல்லா வெட்டி கொடுத்துருக்கு அஸ்மா.
அப்படியே தாளிச்சு தாளிச்சு போடு, நான் உனக்கு இங்கே பண்ணிட்டேன்.
நான் வெட்டி வெட்டி கொடு. 3 தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வேணாம் வேணாம்.
வெட்டிட்டேன். கேரட் வேணுமா?
வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுத்து தக்காளி 3 தக்காளி, கொஞ்சம் புதினா மல்லித்தழை சேர்த்துருவோம். ஒரு கையளவு, ரெண்டு சேர்ந்து ஒரு கையளவுக்கு சேர்த்துருக்கேன்.
வெஜிடபிள்ஸ் மா, வெஜிடபிள்ஸ்.
எடுத்துட்டு வா. ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டு கலந்துருவோம். ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா.
தெரிஞ்ச அளவு காய் வெட்டியிருக்கேன், போடட்டா? திட்டக்கூடாது.
பரவாயில்ல போட்டு அடிப்பாவி.
சோயாபீன்ஸ் போடவா?
வேணாம் வேணாம், போதும்.
சோயாபீன்ஸ் போட்டால் சூப்பராக இருக்கும்ல.
அதை ஊற வைக்கல.
ம் ம் கொடுக்கவா?
லெமன் கொடு, கொஞ்சோண்டு தயிர் கொடு, 2 ஸ்பூன் தயிர். அடுத்து கொஞ்சம் லெமன் புழிஞ்சிடலாம். இப்பயே ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்க.
நல்லா மணக்குது.
பச்சை பட்டாணி வந்து நைட்டே அஸ்மா ஊற வச்சுருந்துச்சு. அந்த பட்டாணியில் சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் எடுத்து உப்பு போட்டு வேக வச்சு சேர்த்துருக்கேன். நம்ம ஃப்ரெஷ் பட்டாணியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே சேர்க்கலாம். காஞ்ச பட்டாணியாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஊற வச்சு அப்புறமா தான் வேக வச்சு சேர்த்துக்கோங்க. ஏன்னா குக்கரில் வந்து நம்ம 2 விசில் விடுவோம், சோறோட சேர்ந்து வேகிறப்போ வேகாது. அதனால சும்மா லைட்டாக ஒரு அரை பக்குவத்துக்கு பட்டாணியை வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சேர்த்தீங்கன்னா ரைஸில் வந்து நல்லா வெந்துடும். அதனால தான் சொல்கிறேன், நல்லா தெளிவாக பண்ணுங்கள். இப்போ நிறைய பேர் இப்போ ஸ்கூல் காலேஜுக்கெலாம் நிறைய லஞ்செல்லாம் கொடுத்து விடணும். அதனால கொஞ்சம் இந்த மாதிரியெல்லாம் ரைஸ் எல்லாம் ஒன் பாட் ரைஸ் இந்த மாதிரிலாம் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை வந்து ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி veg biryani செஞ்சோன்னா தயிர் பச்சடி மட்டுமே நம்ம கொடுத்து விட்டாலே போதும். ஏன்னா காய்கறிகள்லாம் இதிலே இருக்கும். ஒரு பச்சடி மட்டும் வச்சு நம்ம கொடுத்து விடலாம். இல்லைன்னா ஒரு முட்டையை மட்டும் வேக வச்சு கொடுத்து விட்டுறலாம். அந்த மாதிரி நமக்கு ஈஸியாக வேலை இருக்கும்.
கரம் மசாலா போடலையா?
போட்டேன். கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கி விட்டுக்கணும். வேகட்டும். பிடிச்சிக்க, இதில் வச்சேன்னா சாஞ்சிரும். தண்ணி சேர்த்துடலாம். இந்த தண்ணி இதில் தான் ஒரு படி அரிசி ஊற வச்சது இல்லை அஸ்மா?
ம் ஆமாம்.
அதில் ஒரு 1.5 கப் தண்ணி ஊற்றிடலாம். 1.5 கப் ஊற்றிருக்கேன். கொதிக்கட்டும், அரிசி போட்டுடலாம். தண்ணி ஊற்றியாச்சு, நல்லா கொதிக்கட்டும். இதே நம்ம சீரக சம்பாவாக இருந்தால் அந்த காயோட சேர்த்து அரிசியை வந்து நல்லா கிளறி விட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். பாஸ்மதி வந்து உடஞ்சிரும் இல்லையா, அதனால தண்ணி கொதிக்க விட்டு நம்ம போட்டால் தான் அரிசி வந்து உடையாமல் முழுசு முழுசாக இருக்கும். அதுக்காக தான் தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா அரிசி போட்டுக்கலாம். ஒவ்வொரு அரிசி ஒவ்வொரு விதமாக வேகும், ஒவ்வொரு விதமாக இருக்கும். அதனால அதை பொறுத்து செஞ்சுக்கணும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் அரிசி போட்டுடலாம். நல்லா ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சு சேர்த்துக்கோங்க.
அடுத்து தேவையான உப்பு போட்டு கலந்துருவோம். நல்லா ஒரு கொதி வரட்டும், குக்கர் மூடி போட்டு விட்டுறலாம். பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்க ஆரம்பித்ததுமே குக்கர் மூடி போட்டுடலாம். இந்த டைமில் நீங்கள் உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு மூடி போட்டுடலாம். 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிடுவோம். அஸ்மா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தயிர் பச்சடிக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கு. தயிர் பச்சடியும் ரெடி ஆயிடுச்சுன்னா அப்படியே நம்ம சாப்பிடுவோம். கண்ணு எரியுதான், வெங்காயம் வெட்டினா கண்ணு எரியறது சகஜம் தானே அஸ்மா. 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணியாச்சு. அது ஸ்டீம் இறங்கட்டும், நம்ம அப்புறமா எடுத்து பார்த்துக்கலாம். சமையல் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. மதியம் லஞ்ச் இன்னைக்கு முடிஞ்சு போச்சு. அஸ்மா தயிர் பச்சடியும் ரெடி பண்ணிட்டா. சமையல் முடிஞ்சு இதை ஸ்டீம் இறங்கினதுமே சாப்பிட்றது தான். என்னன்னா இப்போ எனக்கு இன்னொரு பிரச்சனை ஒன்று ஸ்டார்ட் ஆகிருக்கு. என்னன்னா ரொம்ப நேரம் உட்கார முடியல. எப்பயுமே நம்ம ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருக்கிறது தான். இப்போ என்னன்னா இந்த கொஞ்ச நாள் அந்த கால் அடிபட்டதுக்கு அப்புறமா எனக்கு ரொம்ப நேரமாக 5 நிமிஷம் தொடர்ந்தாப்புல உட்காந்தாலே என்னன்னா இடுப்பு வலி எடுத்துருது. அது என்னன்னு தெரியல. இந்த எக்ஸ்ரே எடுக்க போகிறப்போ இன்னொரு எக்ஸ்ரே சேர்த்து ஒரு வேளை விழுந்ததுல இடுப்பு எதுனாலும் பிரச்சனை ஆயிடுச்சு என்னன்னு தெரியல. அதனால இப்போ இடுப்பு வந்து ரொம்ப வலிக்க ஆரம்பிக்குது. இவ்வளோ நேரம் இது தாளிக்கிற வரைக்கும் உட்காந்துட்டு இருந்தேன் பார்த்துக்கோங்க, என்னால் தாங்க முடியல. அப்படி ஒரு வலி வலிக்குது இடுப்பு. இந்த முதுகு ஃபுல்லாக அப்படி முதுகு தண்டு மாதிரி இருக்கலாம், அங்கே இருந்து கீழே இடுப்பு வரைக்கும் அப்படி ஒரு வலி வலிக்குது, சுருக்கு சுருக்குன்னு வலிக்குது. அதையும் ஏதாவது ஒன்று பார்க்கணும். ஒரு வேளை உட்காந்து ரொம்ப ரெஸ்ட்லேயே இருந்தோம்ல, அதனால கூட ஒரு வேளை வலிக்குதா என்னன்னு தெரியல. ஒரு வேளை நடந்துட்டு இந்த மாதிரி போயிட்டு வந்துட்டு இருந்தோம்னா நமக்கு இந்த வலி இருந்திருக்காதோ அப்படின்னு ஒரு பக்கம் தோணுது. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி கொஞ்சம் சொல்லுங்கள். படுத்துட்டே இருந்தேன்ல, இந்த ரெஸ்ட்டில் இருந்ததுனால ஒரு 20 நாளாக ரெஸ்ட்டில் இருந்ததுனால தான் ஒரு வேளை இந்த வலி இருக்குமோ அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்குது. அவ்வளோதான். அதனால் உட்காந்து சமைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ரொம்ப நல்லா இல்லை, ஜாலியாக இருக்கும்னு நினச்சி உட்காந்து சமைக்கிறது. அது என்னன்னு தெரியல, முதுகு அப்படி ஒரு வலி வலிக்குது. எல்லாம் எடுத்து வச்சிட்டியாஸ்மா? போதும் தானே பச்சடி எதுவும்? நைட்டுக்கு பட்டாணி குழம்பு செஞ்சு தரேன், சரியா?
ம், சரி, ஓகே.
இது இங்கேயே வச்சிரு, எடுத்து போட்டுறாத இந்த அடுப்பு ஸ்டவ்வெல்லாம்.
இல்ல, அத்தா தான் எடுத்துட்டு போயிடுறாரு.
அவரோட கடமைக்கு ஒரு அளவே இல்லாமல் போயிடுச்சு. தூக்கிட்டு தூக்கிட்டு போய் வச்சிடுறாரு எல்லாத்தையும். கம கம கமன்னு பிரியாணி மணக்குதாஸ்மா? நல்லா இருக்கு பார்க்கறக்கு, சூப்பராக இருக்குது. நல்லா அரிசி வந்து நல்லா வெந்திருக்கு, உடையாம வந்திருக்கு.
அம்மா
கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கதா செய்யும். நம்ம சும்மா போட்டு கிளறக்கூடாது, அப்படி அப்படியே எடுத்து நம்ம பரிமாறிக்கணும். சும்மா போட்டு எல்லாத்தையும் போட்டு இப்படி இப்படி கலக்கிறோம் அப்படின்னா அந்த அரிசி வந்து உடஞ்சி போயிடும், நம்ம மனசும் சங்கடமாக உடஞ்சி போயிடும். அதனால பாசுமதி அரிசியை பொறுத்த வரைக்கும் நம்ம மீன் குழம்புலாம் எப்படி பக்குவமாக அப்படியே மீன் உடஞ்சிடக்கூடாதுன்னு பண்ணுறோமோ அந்த மாதிரி பண்ணுங்க. அப்போ வந்து உங்களுக்கு அரிசி வந்து முழுசு முழுசாக இருக்கும். வீட்லேயும் சூப்பராக உங்களை வந்து பரவாயில்லையே அரிசி நல்லா இருக்கே அப்படின்னு பாராட்டுவாங்க. அவ்வளோதான். அஸ்மாவுக்கு வந்து ரொம்ப பசிக்குதான், அதனால அஸ்மாவுக்கு போட்டுருவோம். சூப்பராக இருக்கா? பிடிக்காதுன்னு சொன்னையில சாப்பிட்டு பாரு, நல்லாயிருக்கும். மோந்து பார்க்குறாங்க.
என் மூக்கு ஒண்ணு வேற மாட்டேங்குது.
மூக்கு அடைச்சிருக்கல.
சரி வரலையில, எதுக்கு ஆவி பிடிக்கிற?
வருது வருது.
அஸ்மாவுக்கு தான் ரொம்ப பசிக்குதுன்னு. முதல் தடவை எத்தனை நாளுக்கு ஆச்சு?
ஆமா, அதுக்கு முன்னாடில இருந்தே நம்ம
ஒரு மாதம் ஆச்சு. 5 நாளாக இங்கே ஊரில் இல்லையா? 25 நாள், கிட்டத்தட்ட 25 நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் நான் சமைச்சிருக்கேன். எப்படி இருக்கு அஸ்மா?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா? பிடிக்காதுன்னு?
என் அளவுக்கு இல்லை, சூப்பரா இருக்கு. என்ன எனக்கு நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட எனக்கு. ஆனா அம்மாவுக்கு அப்படி கிடையாது. அவங்க அவங்க சமைச்சா பிடிக்கும். ஆனால் எனக்கு எப்படின்னா நானே சமைச்சு நானே சிக்கன் கூட அப்படி நானே கழுவிட்டு அது நானே சாப்பிட்றதுனால எனக்கே அது ஒரு மாதிரி எரிச்சலாக இருந்துச்சு. நல்லா இருக்கு,
நல்லா இருக்கா? சரி சாப்பிடு.
சூப்பராக இருக்கு.
உங்கள் அத்தாவையும் வர சொல்லி சாப்பிட சொல்லு.
ம்
அவ்வளோதான், சூப்பரான சமையல் ரெடி. பச்சடி போட்டுக்கலையா?
பச்சடி வேணாம், டேஸ்ட்டு மாறிடும்.
வேணாமா? சரி, டேஸ்ட் மாறி போயிடுமா, பச்சடி வேணாம். ஓகே, அவ்வளோதான். நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். ஸ்கூலுக்கு காலேஜுக்கு இதுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடோம்னா உங்களுக்கு டக்குன்னு எதனா செய்யணும்னா veg biryani ரொம்ப ஈஸியான ஒரு இதுதான். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதே போல் பாஸ்மதி அரிசியை நல்லா கிளறாமல் இந்த மாதிரி பக்குவமாக வச்சுட்டிங்கன்னா அந்த அரிசி வந்து முழுசு முழுசாக இருக்கும். ஆறுற வரைக்கும் நீங்கள் கிளறாமே விட்டுட்டிங்கன்னா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் என்ன தான் கிளறுனீங்களோ அது உடையாது. சூடாக இருக்கிறப்ப மட்டும் சும்மா போட்டு கரண்டி வச்சு கலக்காமல் அப்படியே பக்குவமாக வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இதுதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன டிப்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி கிளறாமல் வச்சுட்டிங்கன்னா. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்,
நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாடா பாய்.
அவ்வளோதான்.